இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியிருக்கு. 8ஆம் இடத்தை குரு பார்க்குறப்ப திடீர்னு சில டயபெட்டிஸ் ப்ராப்ளம், பிபி, சுகர் எல்லாம் கொஞ்சம் தலை தூக்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடிவயிறு பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ பொதுவா பார்க்கும் பொழுது இந்த குரு பார்த்தீங்கன்னா கேஷ் ஃப்ளோ, டிராவலிங் அது மாதிரி விஷயத்துக்கு நம்ம சாதகமாகவும், மன நிம்மதியும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு வாழக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ரெண்டு கிரகமாகிய சனியும் குருவும் கொடுக்குறாங்க. raku kethu பாத்தீங்கன்னா தாயார், இடம், வீடு, வண்டி, வாகனம் அது மாதிரி விஷயத்துல சில ஆக்டிவிட்டிஸ், தொழில்ல ஒரு நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு உத்வேகமான முயற்சி, வீட்டை மாத்தி அமைக்கிறது, ஒரு பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறது, தாயாருக்கு உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனைகளால அவங்களுக்கு கொஞ்சம் பாக்குறது, இது மாதிரி சில பல விஷயங்கள் வந்து மூவபிள் அண்ட் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வேணுங்கிற சில ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் பண்ண வேண்டியது. குறிப்பா ராகு திசை கேது திசை நடக்கிறவங்களுக்கு எல்லாம் இது அதிகமாவே நீங்க பார்க்கலாம். மற்றபடி ராசி அதிபதியாகிய சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்பா தான் இந்த 6 மாச காலகட்டத்தில் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. சோ மேலோட்டமா நல்லா பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு பண விஷயம் பாசிட்டிவா இருக்குது, குடும்பம் அமையிறது பாசிட்டிவா இருக்குது, அடுத்தவங்க பணம் நமக்கு வர்றது பாசிட்டிவா இருக்குது, வர வேண்டிய பணம் வந்து சேர்றது பாசிட்டிவா இருக்கு, வெளிநாடு போறதுக்கு பாசிட்டிவா இருக்குது, வெளி மாநிலம் போறதுக்கு பாசிட்டிவா இருக்கு. அதே சமயத்துல சில விஷயங்கள் கடுமையா உழைச்சதுக்கு வேணுங்கிற பலனை அனுபவிக்கிறதுக்கு அருமையா இருக்கு. அதே சமயத்துல புது ஏரியா, புது டெரிட்டரி, புது ஒரு முயற்சியில போய் ஜெயிக்கிறதுக்கு வேணுங்கிற உத்வேகமும் அமைப்பு கிடைக்கிற அமைப்பு இருக்கு.